liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக சட்டப்பேரவையில் மூன்றாவது முறையாக அனுப்பப்பட்ட அந்த மசோதாவுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்கணும்னு சொல்லி ஒரு தனி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தில் rahulgandhi அவர்களும் neet பிரச்சனையை எழுப்புறாரு. அவருடைய மைக் வந்து துண்டிக்கப்படுகிறது, பல்வேறு கேள்விகள் கேட்குறாரு. அந்த நாடாளுமன்ற அவை முழுவதுமே ஜூலை ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த neet விவகாரங்கள் பெரிய பூதாகாரமாக வெடிச்சிருக்கு இல்லையா, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசு நீட்டு விலக்கு கேட்டு இன்றைக்கு நேற்றைக்கு போராடவில்லை, தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த ஆட்சி காலத்திலும் அந்த போராட்டம் நடந்தது, இப்போது அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு நீட்டு விலக்கு கேட்டபோது இந்தியா முழுவதும் எல்லோரும் நீட்டு வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டார்கள். பாஜக அதை காரணம் காட்டி என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாநிலமும் ஏற்றுக்குச்சு, நீங்கள் மட்டும் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கீங்க, நீங்கள் வெறுப்பின் அடிப்படையில் செய்றீங்க, modi அரசு எது கொண்டு வந்தாலும் எதிர்ப்பது உங்கள் வேலை, modi எது செஞ்சாலும் நீங்கள் வந்து அதை வந்து மாற்று கருத்து சொல்வீங்க, modi உங்களுக்கு பிடிக்காது, bjp மீதுள்ள வெறுப்பின் காரணமாக ஒரு நல்ல தேர்வு முறையை, எல்லா மக்களுக்கும் வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு தேர்வு முறையை, ஒரு சரியான தேர்வு முறையை தேவையில்லாமல் நீங்கள் எதிர்க்கிறீங்க. ஒரு தகுதியின் அடிப்படையில் மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய, தகுதி வாய்ந்த மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தேர்வு முறை நீட்டு, அதை வந்து bjp யை பிடிக்காதுங்கிறதுனால எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை குறுக்கினார்கள். இன்னைக்கு என்ன நிலைமை? அன்னைக்கு உண்மையிலே தமிழ்நாடு மட்டும்தான் கேட்டோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும்தான் நீட்டு விலக்கு மசோதா கேட்டு நிறைவேற்றிய சட்டமன்றம். முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினார். இந்த neet ரொம்ப கொடூரமானது, ஆபத்தானது, இதை எதிர்க்கணும், நாங்கள் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள்லாம் வாங்க இதனுடன் சேருங்க அப்படின்னு சொல்லி எழுதினார். எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதை வச்சு bjp மிகப்பெரிய அளவுக்கு கேலி பேசினார்கள். நீட்டு விலக்கு கேட்டு எல்லாருக்கும் கடிதம் எழுதினீங்களே, ஒரு ரிப்ளை வந்துச்சா? ஒரு முதலமைச்சராவது உங்களுக்கு வந்து மதிப்பு கொடுத்து அதுக்கு பதில் கொடுத்தாங்களா? யாராவது உங்களோட இணைஞ்சாங்களா? உங்க கூட்டணியில் உள்ள யாராவது இணைஞ்சாங்களா? உங்க குரலுக்கு செவிசாய்ச்சாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நாம யாரும் பேசாத காலத்தில் பேசினோம், யாரும் போராடாத காலத்தில் போராடினோம், யாரும் இதுக்காக நீதிமன்றத்துக்கு போகாத சூழல்ல நாம சட்ட போராட்டத்தை நடத்தினோம். எந்த சட்டமன்றமும் இது குறித்து பேசாமல் நீட்டு விலக்கு கேட்காமல் இருந்தபோது நாம் நீட்டு விலக்கு கேட்டு மசோதா நிறைவேற்றினோம், தொடர்ந்து போராடினோம். இன்னைக்கு என்ன நிலைமை? தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்ததை இன்னைக்கு ஒவ்வொரு மாநில சட்டமன்றமா கேட்குது. தமிழ்நாட்டு களத்தில் மட்டும் நடந்து கொண்டிருந்த போராட்டம் இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் வெடிச்சு கிளம்பியிருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களும் கேட்டுக்கொண்டிருந்த கோரிக்கை இன்னைக்கு ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களும் ஒவ்வொரு மாநில கட்சி தலைவர்களும் பேசுறாங்க. வெறும் ஒரு மாநில குரலாக இருந்தது இன்னைக்கு ஒரு தேசிய குரலா வடிவம் பெற்றிருக்கு. rahulgandhi பேசுறாரு, அகிலேஷ் யாதவ் பேசுறாரு, எல்லா இடதுசாரி தலைவர்கள் பேசுறாங்க. இன்னைக்கு நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்கு. எங்க இன்னைக்கு சட்டமன்றத்துல, தமிழ்நாடு சட்டமன்றத்துல இந்த பிரச்சனையை முன்வைத்து ஒரு தனி தீர்மானத்தை முதலமைச்சர் கொண்டு வந்தாரோ, அதே நேரத்துல நாடாளுமன்றத்துல rahulgandhi தலைமையில இன்னைக்கு இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள், எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி இதை பத்தி பேசணும். neet ஒரு கொடூரமான தேர்வு முறை, அதுல எவ்வளவு குளறுபடி நடந்திருக்கு, எவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு, எவ்வளவு ஊழல் நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு தேர்வு முறையா இது மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்காங்க.
இல்லை, ஆனால் அது திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க இல்லையா? அதாவது இந்த முறைகேடுகள் வந்து சரி செய்யப்படலாம், அதற்காக நீங்கள் தேர்வை ரத்து செய்வது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைன்னு தானே சொல்கிறாங்க.
அது வெறும் முறைகேடு அப்படிங்கிறதுக்காக நம்ம போராடலையே. முறைகேடுங்கிறது இந்த தேர்வு முறை வந்த பிறகு. ஆனா நம்ம வரும்போதே எதிர்த்தவன். ஏன்னா இது மாநில உரிமைக்கு எதிரானது, இது வந்து சட்டமன்ற ஜனநாயகத்துக்கு எதிரானது, இது கல்வி ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு, அந்த ஒத்திசைவு பட்டியலுக்கு எதிரானது. ஏன்னா கல்வி வந்து மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய பட்டியலில் இல்லை, ஏற்கனவே மாநில பட்டியலில் இருந்தது இந்த கல்வி. ஆனா நெருக்கடி நிலையில வந்து இது ஒன்றிய அரசினுடைய அந்த பொது பட்டியலுக்கு, ஒத்திசைவு பட்டியலுக்கு போச்சு. ஒத்திசைவு பட்டியல்னா என்ன? கல்வி தொடர்பான ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தா ஒன்றிய அரசும் மாநில அரசும் கலந்து பேசி ஒத்திசைவு ஏற்பட்டால் மட்டும்தான் ஒரு முடிவை எடுக்க முடியும். ஒன்றிய அரசுக்கு ஒரு முடிவு இருக்கு, மாநில அரசுக்கு வேற ஒரு முடிவு இருக்கு. ஒத்தி இசையல்ல, இசைவு ஏற்படலை அப்படின்னா அந்த முடிவை நீங்க எடுக்க முடியாது. அப்ப நீட்டு கொண்டு வர்றாங்க. யார் கொண்டு வர்றா? ஒன்றிய அரசு கொண்டு வருது. தமிழ்நாடு அரசு அதை ஏற்கல. நாடாளுமன்றத்தில் நீங்க கொண்டு வர்றீங்க, சட்டமன்றம் அதை மறுக்குது. அப்போ ஒத்திசைவு ஏற்படாமல் இருக்கும்போது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி தொடர்பான முடிவை நீங்க எப்படி எடுக்கலாம்? அப்ப அதுவே சட்டம் சட்டத்திற்கு எதிரானது, சட்டமன்ற ஜனநாயகத்துக்கு எதிரானது. அப்புறம் நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் சம அதிகாரம் உள்ளவைன்னு உச்ச நீதிமன்றம் பல வழக்குகள்ல தெளிவுபடுத்திருச்சு. இப்ப நாடாளுமன்றத்துல வேணும்னு சொல்றீங்க, சட்டமன்றத்துல வேண்டாம்னு சொல்றோம். நாடாளுமன்றத்துல வேணும்னு சொல்றதை ஏத்துக்கிட்டீங்க, சட்டமன்றத்துல வேண்டாம்னு சொல்றதை நீங்க ஏத்துக்கணும்ல, அதுதான சட்டம். அப்போ நாடாளுமன்றத்துல வேணும்னு சொன்னதை கொண்டு வந்து வேண்டாம்னு சொல்ற சட்டமன்றத்தின் மீது திணிப்பதும் சட்டவிரோதம், அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் இப்ப நாடாளுமன்றமும் வேண்டாம் சொல்லுது. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தானே வந்து இன்னைக்கு போராடுறாங்க, நீட்டு வேண்டாம், நீட்டு விலக்கு கொடுங்க, நீட்டு கொடூரமான தேர்வு முறைன்னு இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எப்படி பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே நேரத்தில் நாடாளுமன்றத்திலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற அவையே ஒத்தி வச்சுட்டு ஓடக்கூடிய அளவுக்கு bjp க்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. இந்தியால யாருமே எதிர்க்கல, யாருமே எதிர்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு இந்தியாவே எதிர்க்குதே. அப்போ ஏன் நம்ம எதிர்த்தோம்? நம்ம நியாயத்தின் அடிப்படையில தான் எதிர்த்தோம். தமிழ்நாட்டினுடைய வரலாறு அது அன்னைக்கு நான் சட்டமன்றத்தில் தான் பேசினேன். தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறையும் தமிழ்நாட்டினுடைய கல்வி வரலாறையும் பிரிச்சு பார்க்க முடியாது. இங்க வந்து ராஜாஜி வந்து பதவி இழந்து அரசியலை விட்டே அப்புறப்படுத்தப்பட்டது கல்வியால் தான்.
அதே காமராசர் வந்து அதே கட்சியிலிருந்து அந்த கட்சியில முன்னிறுத்தப்பட்டு முதலமைச்சராகி அவர் வந்து மதிய உணவு திட்டம் உள்ளிட்ட கல்வி புரட்சி செய்தார். அப்போ அது காமராசர் முதலமைச்சரானதும் அதிகாரம் செலுத்தினதும் கல்வியால தான். இன்னைக்கு நூறு வருஷமா இங்க வந்து ஒரு திராவிட இயக்கம் வேரூன்றி இவ்வளவு பெரிய அசைக்க முடியாத சக்தியா இன்னைக்கு இந்தியாலேயே எந்த மாநிலத்தில இந்தியா கூட்டணி முழு இடத்தையும் வெற்றி பெறல, தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்குன்னா காரணம் என்ன? கல்வியால தான். அப்ப கல்வி இங்க ஒரு மிக முக்கியமான ரோல் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்க நீட்டு விலக்கு கேட்கிற கட்சிக்கு, நீட்டு விலக்கு கேட்கிற கூட்டணிக்கு நாற்பதுக்கு நாற்பது கொடுத்திருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் என் உயிரே போனாலும் நீட்டு விலக்கு தரமாட்டோம்னு சொல்லக்கூடிய கட்சியை ஓட ஓட விரட்டி இருக்காங்க. அப்போ இங்க தேர்தலும் அரசியலும் எதை வைத்து தீர்மானிக்கப்படுதுன்னா தமிழ்நாட்டுல கல்வியை வச்சுதான். எனவே இதுல வந்து நோ காம்ப்ரமைஸ், தமிழ்நாடு இதுல சமரசம் செய்யாது.
இல்லை, மாணவர்களுடைய கல்வி முறையை தான் மாற்றணும்னு சொல்லி வலதுசாரிகள் சொல்றாங்க. அதாவது இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்களோடு போராடக்கூடிய நிலைக்கு தான் நீங்கள் தமிழக மாணவர்களை கொண்டு போகணும். அதுக்காக ஒரு தேர்வே ரத்து செய்ய மாட்டோம், தேர்வு எழுத மாட்டோம்னு சொல்றதெல்லாம் சரியான்னு கேட்குறாங்க வலதுசாரிகள் தரப்புல சொல்லப்படுது.
அதை யார் சொல்றது? அதுதான் அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? முதல்ல இதை சொல்லக்கூடிய தகுதி அவர்களுக்கு இருக்குதா? ஒரு மாநிலத்தை காட்டுங்க, தமிழ்நாட்டோட போட்டி போடக்கூடிய ஒரு மாநிலத்தை காட்டுங்க. கல்வி தொடர்பான விஷயத்துல தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற ரேங்கிங் கம்மியா இருக்கு, எங்க ரேங்கிங் கூட இருக்குன்னு ஒரு புள்ளி உரத்தை காட்டுங்க, ஒரு ரேஷியோ சொல்ல சொல்லுங்க. அவங்களுடைய உயர்கல்வி விழுக்காடு என்ன?
இல்லை, இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான தேர்வு, அதை ஏன் எழுத மறுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
நம்மளுக்கு தேர்வை கண்டு பயமே இல்லை. நம்ம பிள்ளைகள்லாம் போய் இப்ப நீட்டை நல்லா தானே எழுதிட்டு வர்றாங்க. இது வெறுமனே மாணவர்கள் தேர்வு அப்படின்னு சுருக்கி பார்க்கக்கூடிய ஒன்றல்ல. நான் அதான் சொல்றேன், இது சட்டமன்ற ஜனநாயகம் தொடர்பானது, நம்முடைய அதிகாரம் தொடர்பானது. மாநில பட்டியலில் கல்வி இருக்கணும் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு. ஒத்திசைவு பட்டியலில் இருக்கும் போதே நம்முடைய முடிவை கேட்காம அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப நம்முடைய அதிகாரம் பறிபோகுது இல்ல, நம்முடைய மாநில சுயாட்சி பறிபோகுது இல்ல. இதெல்லாம் சேர்த்து தான் இதை பார்க்கணும். அப்புறம் ஒன்றிய அரசு இந்த கொண்டு வந்த இந்த neet தேர்வு கோச்சிங் சிஸ்டத்தை என்கரேஜ் பண்ணுது. தனியார் கோச்சிங் சென்டர் தெளித்து கொளிப்பதற்கு வழிவகுக்குது. நாம ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிகிற வரைக்கும் பள்ளி கல்வியில பத்து பைசா வாங்காம கட்டணம் இல்லா கல்வியை கொடுக்குறோம். உயர்கல்விக்கு நம்ம வந்து எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருக்கிறோம், அதையும் கட்டணம் இல்லாம கொடுக்குறோம். அப்போ ஒரு ஏழை எளிய காசு கொடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத அந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியை கொண்டு போய் நம்ம சேர்க்கிறோம், கட்டணம் ஒரு பைசா வாங்காம. கட்டணம் இல்லா கல்வி, அரசு கல்வி என்பது இங்க வந்து பொது கல்வி என்பது கட்டணம் இல்லா கல்வி. அப்படிப்பட்ட கல்வி முறையில ஒன்னாம் வகுப்பு முடிச்சு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்து வெளியே வரக்கூடிய, கட்டணம் இல்லாமல் படித்து வரக்கூடிய ஒரு பிள்ளை இந்த நீட்டின் காரணமாக ஒரு தனியார் கோச்சிங் சென்டருக்கு கட்டணம் செலுத்தி லட்சோப லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்தி படிக்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்படுது. உயர் படிப்புக்கு போகணும்னா இதை படிச்சுட்டு வான்னு சொல்ற, இங்க போய் படிச்சுட்டு வான்னு சொல்ற, இப்படி ஒரு நெருக்கடியை மாணவர்கள் மீது ஏற்படுத்துகிறது இந்த கல்வி முறை, இந்த neet தேர்வு முறை. நம்மளுக்கு அது பழக்கம் கிடையாது. நாம எல்லாத்தையும் வந்து இங்க ஃப்ரீயாக்கி வச்சிருக்கோம். அவங்க மேன்மேலும் கல்வியை பெறுவதற்கான வாய்ப்புகளை எளிமைப்படுத்தி இன்னும் வந்து அதை கனிய வச்சுக்கிட்டு இருக்கோம். காலை உணவு திட்டம் ஏன் கொடுக்குறோம்? எந்த எந்த உலகத்துல எந்த மூலையில இருந்துச்சு இந்த ஸ்கீமு? யாராவது ஒருத்தரை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணோமா?
இது நம்முடைய சிந்தனையில் தோன்ற ஒரு முயற்சி. ஏன்னா நமக்கு தான் இதனுடைய பிரச்சனை புரியும். கல்வி எப்படிப்பட்ட வலிமையானது, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இவ்வளவு நாளும் கல்வி கிடைக்காத மக்களுக்கு கல்வியை கொண்டு சேர்ப்பதற்காக நாம் அதுல வந்து ஒரு பிளெக்சிபிலிட்டியை கொண்டு வர்றோம், ஒரு நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்துறோம், கட்டணம் இல்லாத முறையை ஏற்படுத்துறோம், எல்லா இடமும் அந்த கல்வி போய் சேருவதற்கான சூழலை ஏற்படுத்துறோம். இவன் யாருக்கும் அது போயிடக்கூடாதுன்னு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கான். அதுல வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பான், இப்படிப்பட்ட neet போன்ற தேர்வு முறைகளை கொண்டு வந்து வைப்பான். அப்புறம் வந்து அதை தனியார் மயப்படுத்தி யாருக்கும் கிடைக்காத சூழ்நிலையை உருவாக்குவான். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுல உறுதியா இருக்கு. இன்னைக்கு த மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானமும் அதை வலிமையா வெளிப்படுத்துறதுனால எங்களுடைய ஒரு ஆதரவை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
நாடாளுமன்றம் கூடியே நாலு நாள் தான் ஆகுது. பல்வேறு முக்கிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் விவாதிக்காம உடனடியாக neet குறித்து விவாதித்து அந்த அவையை ஒத்தி வைக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குள்ளாகுது அப்படின்னு சொல்றாங்க.
லட்சோப லட்ச மாணவர்களின் எதிர்காலம் தொடர்பானது. இதை விட என்ன மண்ணாங்கட்டி அங்க முக்கியமா விவாதிக்க போறோம் நாடாளுமன்றத்துல? நாடாளுமன்றத்துல இதை விட விவாதிக்கிறதுக்கு வேற என்ன இருக்கு இந்தியால?
இல்லை, வேறு நாளில் விவாதிக்கலாம், முக்கியமான அலுவல்கள்லாம் இருக்கு.
ஏன் இன்னைக்கு விவாதிச்சா என்ன? இன்னைக்கு விவாதிச்சா என்ன? நீங்க வந்து செங்கோலை வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்துல இல்லாத சீனை போட்டுக்கிட்டு மோடியை புகழ்ந்து பாடிக்கிட்டு இதுக்கு நாடாளுமன்ற நேரத்தை செலவு பண்றதை விட இந்த இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் பாழாயிட்டு இருக்குது. ஒவ்வொரு தேர்வும் முந்தின நாள் நைட் ரத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தயாரானவங்களுடைய மாணவர்களுடைய நிலைமை என்ன? ஏன் உங்களுடைய நிர்வாக குளறுபடி? ஒரு தேர்வாவது neet மட்டும் இல்ல, எல்லா தேர்வும் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. எல்லா தேர்வும் இன்னைக்கு சந்து சிரிச்சிருக்கு. இவன் தகுதியின் அடிப்படையில் தேர்வை நடத்துகிறோம், தகுதியை அறிவதற்கு தேர்தல் நடத்துறோம்னு சொன்ன ஒரு தேர்வு கூட தகுதியா இல்ல, எல்லாம் தகுதியற்ற தேர்வு முறைங்கிறது அன்றாடம் நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாடு சொல்லி கொண்டிருந்ததை இன்னைக்கு நாடே சொல்லுது, நாடாளுமன்றம் சொல்லுது. நாடாளுமன்றத்துல இதை விட வேற விவாதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? செங்கோலை வச்சுக்கிட்டு நீங்க பண்ற கூத்த பேசிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, அந்த செங்கோலை குறித்தான விமர்சனங்களும் தொடர்ச்சியாக எழுது இல்லையா? இப்போ இந்தியா கூட்டணியை சேர்ந்த உத்தரப்பிரதேச சமாஜ்வாதி கட்சி எம்பி சொல்றாரு, அதை அகற்றுங்கன்னு சொல்றாரு. அது யோகியை வந்து தமிழ்லேயே ட்வீட் போட்டிருக்காரு, தமிழர்களுடைய கலாச்சாரம் வந்து அது, அதை நீங்கள் அகற்ற சொல்லாதீங்கன்னு சொல்றாருல.
தமிழ் தமிழர் கலாச்சாரத்தையும் தமிழர்களையும் bjp ஒடிசால இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பாடுபடுத்துச்சுங்கிறத நாடே பார்த்தது, உலகமே பார்த்தது. வி கே பாண்டியனை முன் வச்சு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. ஒரு தமிழர் வந்து இலை போட்டு சாப்பிட்றத வந்து கொச்சப்படுத்தி, அதுவும் பழைய சாதத்தை சாப்பிட்றத கொச்சப்படுத்தி, வேட்டி கொடுத்து அவருக்கு சட்டை போட்டு அவருக்கு அங்கவஸ்திரம் போட்டு அவரை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வீடியோ வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டை சார்ந்தவர் வந்து ஒடிசால அதிகாரம் செலுத்தலாமா, ஒடிசா மக்கள் விடுவீர்களான்னு ஒடிசா மக்களை தூண்டி விட்டாங்க. இன வெறுப்பு பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. எவ்வளவு பெரிய அப்பட்டமான தமிழர் விரோத போக்கை இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் செஞ்ச bjp இன்னைக்கு வந்து தமிழர்களை போற்றுகிறோம், செங்கோல் அதுக்கு தான் வச்சிருக்கோம்னு சொல்றது பம்மாத்து. அதனால இவங்களுக்கு தமிழர் மேல எந்த அக்கறையும் கிடையாது. என்ன தமிழ்நாட்டு சட்டமன்றம் நிறைவேற்றிய ஒன்னையாவது இவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்களா? அதுக்கு காது கொடுத்து கேட்டிருக்காங்களா? என்ன தமிழ்நாட்டு மேல இவங்களுக்கு அக்கறை, தமிழர்கள் மேல அக்கறை? தமிழர்களுடைய எத்தனையோ கோரிக்கைகள் இருக்குது, தமிழர் பண்பாடு சார்ந்து, நலன் சார்ந்து. கீழடி அகழாய்வுக்காக ஒன்றிய அரசு நமக்கு ஏதாவது உதவி பண்ணாங்களா?
அதுக்கு இடையூறு தான் பண்ணாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணனை தூக்கி அடிச்சாங்க. ஒரு தொல்லியல் வரலாற்றிலேயே, தொல்லியல் துறை வரலாற்றிலேயே ஒரு அகழாய்வு பணியில ஈடுபட்டிருக்கிற ஒருத்தரை வந்து அதை முடிக்காம எங்கேயும் மாற்ற மாட்டாங்க, மாத்தினது கிடையாது. முத முறையா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அந்த பணியில இருக்கும் போதே அந்த ஆய்வறிக்கையை அவர் நிறைவு பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி அவரை தூக்கி அஸ்ஸாமுக்கு தூக்கி அடிச்சாங்க. ஏன் அந்த ஆய்வறிக்கை முழுசா வந்துடக்கூடாது, வெளிவந்தா தமிழர்களுடைய அந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள நாகரிகம் வெளிப்பட்டுரும், இவங்க எவ்வளவு உயர்ந்த நாகரிகத்துக்குரியவர்கள்ங்கிறது வெளிப்பட்டுரும், அப்ப நாம சொல்லிக்கிட்டு இருக்க கதை கற்பனை இதெல்லாம் வந்து தவிடுபொடி ஆயிடும், அதனால அதை செய்யக்கூடாதுன்னு அதுக்கு இடையூறு பண்ணாங்க. அது மாதிரி உலக பல்கலைக்கழகங்கள்ல பன்னாட்டு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தமிழ் ஆய்வுரிக்கை அமையணும்னு சொல்லி தமிழர்கள் முன்னெடுத்த எல்லா போராட்டங்களுக்கும் முயற்சிகளுக்கும் ஒன்றிய அரசு இடையூறு தான் செஞ்சிச்சு. தமிழ்நாடு அரசு கொடுத்த பணத்தை கூட கொண்டு போய் அங்கே சேர்க்க முடியாத அளவுக்கு இந்த நிதி அமைச்சகம் பல்வேறு இடையூறை கொடுத்தது. எப்போதுமே இவங்க தமிழர்களுக்கு ஆதரவானதாக இருந்ததும் கிடையாது, எதிராகத்தான் இருந்திருக்காங்க. இதுதான் வரலாறு. அதனால யோகி வந்து சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல இப்போ ஒடிசால அவங்க வெளியிட்ட வீடியோ அவர் பார்க்கட்டும்.
ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. ஜனவரியில் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ச்சியாக நிராகரிக்கப்பட்ட ஜாமீன் nda கூட்டணி தலைவரான ஆட்சி வந்த பிறகு ஜாமீன் கிடைச்சிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் கூட ஜாமீன் கிடைத்தது, மறுபடியும் சிபிஐயில் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த இடியை வைத்துக்கொண்டு, சிபிஐ வைத்துக்கொண்டு, வருமான வரித்துறை வைத்துக்கொண்டு bjp ஆடிய ஆட்டமெல்லாம் ஒவ்வொன்றா முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா நீதிமன்றங்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இதில் வந்து உண்மை இல்லை என்றால், இதை இடியால் நிரூபிக்க முடியவில்லை என்றால் அவங்களாலேயும் நாட்களை நகர்த்த முடியாது. ஏன்னா அவங்களும் பதில் சொல்லணும்ல. வழக்கு வரும்போது நீதிமன்றம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுது. இப்போ விசாரணையுடைய போக்கை பார்க்குறாங்க. இடி இதுவரைக்கும் எதிர்கட்சிகளை நோக்கி மட்டும்தான் போயிருக்கு. அப்படி எதிர்கட்சிகளை நோக்கி போன ஒன்றில் கூட வலுவான ஆதாரங்களை, சான்றுகளை இடியால் முன்வைக்க முடியல. வழக்கை காலந்தாழ்த்துவதும் இந்த தலைவர்களை சிறையில் வைப்பது மட்டும்தான் இடியினுடைய நோக்கமா இருக்கு. அந்த வழக்கில் உண்மையை நிரூபிப்பது என்பது இடியினுடைய நோக்கம் இல்லை. ஏன்னா வழக்கில் உண்மை இல்லை அப்படிங்கிறது ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வழக்கிலையும் இன்னைக்கு நீதிமன்றத்திற்கு முன்னால் தெரிய வந்துருச்சு. அதனால தான் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைச்சது. அதுக்கப்புறம் இவங்க அதை போய் அவசர அவசரமாக போய் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு அப்புறம் அதில் எங்கே அடுத்தது உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருமோன்னு சொல்லிட்டு டக்குன்னு சிபிஐ வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இதுவும் சந்தி சிரிக்கத்தான் போகுது. நீதிமன்றத்திலையும் சிரிக்கும், சட்ட ரீதியாகவும் அது சந்தி சிரிக்கும், பொதுமக்கள் மத்தியிலையும் அது சந்தி சிரிக்கும். அதுபோல ஹேமந்த் சோரன் விஷயத்திலையும் அப்படித்தான் பண்ணி பார்த்தாங்க. இன்னைக்கு அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. அடுத்தது செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கத்தான் போகுது. இந்தியா முழுவதும் இப்படி பழிவாங்கப்பட்ட, அரசியல் பழிவாங்கலுக்காக கைது செய்யப்பட்ட ஒவ்வொரு தலைவர்களின் வழக்கிலையும் இடி அப்பட்டமா தோற்று போகும், சிபிஐ அப்பட்டமா தோற்று போகும், வருமான வரித்துறை அப்பட்டமா தோற்று போகும். இதை நம்ம பார்க்கத்தான் போறோம். இந்தியா கூட்டணியை இதையெல்லாம் சொல்லிலாம் அச்சுறுத்த முடியாது.
இல்லை, rahulgandhi எதிர்க்கட்சி தலைவராக மாறியிருக்கிறாரு. சிபிஐ உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல அவருடைய தலையீடும் இனி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதற்கு பிறகு எதுவும் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
நீதிமன்றமே இனி இதில் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்காம தீர்ப்புகளை கொடுத்துரும். அது அப்படித்தான் ஆகும். ஏன்னா இவங்களால எதையும் நிரூபிக்க முடியலல்ல. நிரூபிக்காம வந்து வழக்கை கால நீட்டிப்பு செய்வதனால வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அதை செய்ய முடியாது. நீங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பாஜக காரர்கள் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அல்லது பாஜக எதிர்ப்பு நிலையில் இருந்தவர்கள் பாஜக ஆதரவு நிலை எடுத்த பிறகு எத்தனை பேருடைய வழக்குகள் கைவிடப்பட்டிருக்குது, அது நீர்த்து போ செய்யப்பட்டிருக்குதுங்கிறது ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. அப்போ ஊழல் குற்றச்சாட்டு என்பது வெறுமனே இந்தியா கூட்டணி தலைவர்கள் மீது மட்டுமல்ல, பாஜக தலைவர்கள் மீது இருக்கிறது, பாஜக முதலமைச்சர் மேல இருக்குது. யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை, யார் மேலேயும் ஒரு குறைந்தபட்ச ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கூட கிடையாது, குறைந்தபட்ச ஒரு சோதனை கிடையாது, எதுவுமே நட கிடையாது. இதையும் ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி தலைவர்களை குறிவைத்து சிறைப்படுத்தி இருக்கிறதையும் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்த்து விட்டு பாஜக ஆதரவாளர்களாக மாறியவர்களுடைய வழக்குகள் கைவிடப்பட்டிருக்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு முன்னால் இருக்கு. ஏன் அஜித் பவார் வழக்கு என்னாச்சு, பொம்மை வழக்கு என்னாச்சு, கர்நாடகத்தில் பொம்மை மேலே எவ்வளோ புகார் இருந்துச்சு, என்ன ஏதாவது இடியோ சிபிஐ யாராவது போயிருக்காங்களா? ஆனால் இவங்களை இந்தியா கூட்டணியை மட்டும் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்படுவது என்பது நீதிமன்றத்தில் கட்டாயமாக கவனிக்கப்படும். எல்லா தலைவர்களும் வெளியே வெளியே வந்து விடுவார்கள்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.